இறையில்லம் காபத்துல்லாஹ்வை காண வேண்டும் என்ற ஆசையா? உங்கள் உம்ரா கனவை நினைவாக்கிட நபி வழியில் உம்ரா பயணம், மக்கா, மதினா, தாய்ஃப் வரலாற்று இடங்களின் ஜியாரா, அனுபவமிக்க வழிகாட்டிகளின் உண்மையான வரலாற்று தகவல்களுடன் உம்ரா பயணம் இதோ அழைக்கிறது அல் ஹக் உம்ரா நிறுவனம். முன்பதிவு நடைபெறுகிறது, உடனே முந்துங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று இடங்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல், சவுதி அரேபியாவின் அடுத்த கட்ட வளர்ச்சியான மக்காவிலிருந்து மதினாவுக்கு போடப்பட்ட பிரம்மாண்டமான புல்லட் ட்ரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்டுடைய பெயர் ஹரமைன் ஹை ஸ்பீட் ரயில்வே. ஷார்ட்டாக இதை HHRன்னு சொல்லுவாங்க. சவுதி அரேபியாவின் முக்கிய புனித நகரங்களான மக்கா மற்றும் மதினாவை இந்த புல்லட் ரயில் இணைக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி விமான நிலையமோ அல்லது வணிக வளாகமோ கிடையாது. சவுதி அரேபியாவுடைய முக்கிய நகரமான Jeddah Haramain high speed railway station தான் இது. ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே டிக்கெட் வாங்கக்கூடிய இடம் இது. நான் ஆன்லைன்லேயே டிக்கெட் வாங்கிட்டனால நேராக உள்ளே போகலாம். ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ண தெரியாதவங்க ஏதாவது ஒரு ட்ராவல்ஸில் கூட புக் பண்ணிக்கலாம், அல்லது இங்கே கூட வந்து டைரெக்டாக டிக்கெட் வாங்கிக்கலாம். www.hhr.com அல்லது ஹரமைன் ஹை ஸ்பீட் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலே நிறைய லிங்க் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் டைரெக்டாக கூட போய் புக் பண்ணிக்கலாம். ஜித்தா மக்கா எக்ஸ்பிரஸ் ஹைவேலிருந்து மக்காவிலிருந்து ஜித்தா வழியாக வந்து ஜித்தாவிலிருந்து புதிய விமான நிலையத்திற்கு சுரங்கப்பாதை வழியாக இந்த புல்லட் ட்ரெயின் போகுது. அதோடைய மாதிரி தோற்றத்தை தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. விமான நிலையமா அல்லது ரயில் நிலையமா என்று ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு ஜித்தா ரயில் நிலையத்துடைய பிரம்மாண்டமான தோற்றம் இது. நான் சென்றிருந்த நேரம் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா பயணிகளுக்கும் இந்த சானிடைசர் ஸ்ப்ரே கொடுத்துருந்தாங்க. இதுதான் ஜித்தா மக்கா எக்ஸ்பிரஸ் ஹைவே. ரயில் நிலையத்திற்கு உள்ளேருந்து இந்த வியூவை அழகாக பார்க்கலாம். எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்ச பிறகு மேலேருந்து கீழே ட்ரெயின் ட்ராக் இருக்கக்கூடிய இந்த பிளேஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ நான் மக்காவுக்கு போகக்கூடிய ட்ரெயின் இங்கே தான் வரும். அதனால் நான் இங்கே வெயிட் பண்ணணும். ட்ரெயின் வந்து நிற்கிற வரையும் அந்த எல்லோ கோடை தாண்டி யாரும் போகக்கூடாது. இதை கண்காணிக்கிறதுக்கே இந்த செக்யூரிட்டிஸ் இங்கே இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய கோச்சுக்கு நான் போயிட்டுருக்கேன். இங்கே சீட் நம்பர் அப்படிலாம் கிடையாது, எங்கே வேண்டாம் உட்காந்துக்கலாம் அந்த கோச்சில்.
மாஷா அல்லாஹ், ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ட்ரெயின் மூவ் ஆகுறதுலேருந்து ட்ரெயின் போகிறது எதுவுமே சுத்தமாக தெரியல. வெளியிலேருந்து ஒரே ஒரு சத்தம் கூட கேட்கல. இங்கே பாருங்கள், டிஸ்பிளேல தெரியுது இந்த ட்ரெயின் இப்போ எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்குன்னு. 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் இப்போ போயிட்டுருக்கு. சுத்தமாக ஒரே ஒரு ஷேக் கூட இல்லை. உண்மையிலே இது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ட்ரெயின் போயிட்டுருக்குது எனக்கு சுத்தமாக தெரியல. வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த கூலிங் சில்னஸ் உண்மையில் வேறு லெவல் இதமாக இருக்கும். இப்போ இந்த ட்ரெயினுடைய வேகம் அதிகமாகிட்டே இருக்குது. 300 தாண்டி போயிட்டுருக்குறாங்க. ஆனால் சுத்தமாக இன்னும் ஒன்றுமே தெரியல. 150லேயே நான் ஆச்சரியப்பட்டேன். இப்போ 300 தாண்டி போயிட்டுருக்கு. ஒரே ஒரு ஷேக் கூட இல்லைங்க. அவ்வளவு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. நான் புக் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டிக்கெட் எக்கனாமிக் கிளாஸ். பிஸ்னஸ் கிளாஸ்னு இன்னொன்று இருக்குது. எக்கனாமிக் கிளாஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லக்ஸரியாக தான் இருக்கும். சீட் பாருங்கள், ஃப்ளைட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். சீட்டு கீழே வந்து ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க, மொபைல் சார்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எனக்கு ஃப்ரண்ட்டில் வந்து டேபிள் இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக அண்ட் ஃப்ரீயாக இருக்கும் இந்த சீட். ஃப்ளைட்டில் கூட ஓரளவுக்கு நமக்கு வந்து அப்படி இப்படி இருக்கும். ஆனால் இந்த புல்லட் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லா, மக்கா சிட்டி உள்ள என்டர் ஆகிட்டோம். ஜஸ்ட் 28 மினிட்ல வந்துட்டோம். அதாவது அரை மணி நேரம் கூட கிடையாது, 28 நிமிஷத்தில் நம்ம ஜித்தாவிலேருந்து மக்காவுக்கு வந்துட்டோம். வந்தது கொஞ்சம் கூட எனக்கு தெரியல. ஜித்தாவிலேருந்து மக்காவுக்கு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் என தொடர்ச்சியாக ட்ரெயின் இருக்குது. இந்த புல்லட் ட்ரெயினில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. எக்கனாமிக்லேயே 3 கேட்டகரி இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் கிளாஸில் 3 கேட்டகரி இருக்குது. 23 ரியாலேருந்து 83 ரியால் வரை டிக்கெட் ஜித்தா டு மக்கா. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ நீங்கள் அதே எடுத்துக்கலாம். ஆனால் எல்லா சீட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா லக்ஸரியாக தான் இருக்கும். ஜித்தாவிலிருந்து மக்காவுக்கு பயணம் செய்ய நிறைய வசதிகள் இருக்குது. உதாரணத்துக்கு டாக்ஸி 20 ரியாலேருந்து 25 ரியால் வரையும் டாக்ஸியில் வாங்குவாங்க. டாக்ஸி நேராக ஹரம் வாசல்லையே போய் விட்டுரும். ஆனால் புல்லட் ட்ரெயினை பொறுத்தவரை அந்த ஸ்டேஷனில் போய் நம்ம இறங்கிட்டு அங்கேருந்து டாக்ஸி வழியாகவோ அல்லது பஸ் வழியாகவோ நம்ம ஹரமுக்கு போகணும். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த புல்லட் ட்ரெயின் வந்து ஜித்தா ஏர்போர்ட்லேருந்தும் மக்காவுக்கு கனெக்ட் ஆகுது. அதே போல் ஜித்தாவிலிருந்தும் ஜித்தா விமான நிலையத்திலிருந்தும் மதினாவுக்கும் இந்த புல்லட் ட்ரெயின் இயக்கப்படுது. 115 ரியாலிருந்து 335 ரியால் வரை கட்டணம் இருக்குது. நம்ம ஜித்தாவிலிருந்து 28 நிமிஷத்தில் மக்கா புல்லட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. எல்லா பக்கமும் நிறைய புல்லட் ட்ரெயின் நிற்கிது. அதோடைய முன் தோற்றம்லாம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டுடைய முக்கியமான ஸ்டேஷன் தான் மக்கா. இங்கிருந்து தான் ஜித்தாவுக்கும் மதினாவுக்கும் ரயில்கள் இணைக்கப்படுது. அதனால தான் இங்கே நிறைய ட்ராக் அண்டு ட்ரெயின் வச்சுருக்கிறாங்க. ட்ரெயின் உள்ளே இருக்கிற வரையும் எந்த சத்தமும் இல்லை, சூடும் இல்லை. ட்ரெயினை விட்டு வெளியில் வந்த பிறகு சத்தம் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது கடுமையான சூடு. இது ஏர்போர்ட்டா இல்லை ரயில்வே ஸ்டேஷனா என்று யோசிக்கிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக தான் வச்சுருக்காங்க. ஏர்போர்ட்டில் என்ன ப்ராசஸோ அதே ப்ராசஸ் தான் இங்கேயும் பண்ணுறாங்க.
Thank you. மாஷா அல்லாஹ், மக்கா வந்தவொடனே welcome பண்ணுறதுக்காக ஒரு அரபிக் காவா கொடுத்துருக்காங்க. சின்ன சாக்லேட் கொடுத்தாங்க. வேறு லெவலில் இருக்குது மக்கா ரயில்வே ஸ்டேஷன்.
மாஷா அல்லாஹ், எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான வளாகம். இதோடைய இந்த கட்டிட அந்த கலை இருக்குது பார்த்தீங்களா, உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனை இவ்வளவு அழகாக கட்ட முடியுமா, இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்ட முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. உள்ள ஷாப்பிங் செய்வதற்காக உலகத்தரம் வாய்ந்த நிறைய கடைகளையும் வைத்திருக்கிறாங்க. உள்ளேயே டாக்ஸி புக் செய்வதற்கு, சிம் கார்டு வாங்குவதற்கு, ஹரமில் நாங்கள் தங்கக்கூடிய ஹோட்டலை புக் செய்வதற்கான நிறைய கவுண்டர்ஸும் வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து கிளாக் டவர் நல்லா தெரியுது. மக்கா ரயில்வே ஸ்டேஷனுடைய வெளித்தோற்றம் இதுதான். இங்கே ஹரம்க்கு போகக்கூடிய பஸ் வசதியும் இருக்குது. ஸோ பஸ்ஸில் வந்து நம்ம போகிறதா இருந்தால் கூட போய்க்கலாம். நான் பயணம் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் இது ஃப்ரீ ஷட்டில் பஸ்ஸாக இருந்தது. ஆனால் இப்போ இதற்கு பே மாதிரி பண்ணியிருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஹரம்க்கு 4 ரியால் என்னவோ வாங்குறாங்க. டாக்ஸியில் போகிறதா இருந்தால் 5 ரியால் அல்லது 10 ரியால் வாங்குவாங்க. இந்த பஸ்ஸும் பெஸ்ட்டு தான். நேராக ஹரம் வாசல்லையே போய் இந்த பஸ்ஸு நிற்கும். நம்ம அங்கேருந்து ஹரம்க்கு போயிடலாம். மாஷா அல்லாஹ், மஸ்ஜிதுல் ஹரம் எவ்வளோ அழகாக ஜொலிக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் எங்களை ட்ராப் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம நடந்து போயிடலாம். கிளாக் டவர் தெரியுது. கரெக்டாக மஹரிப்புடைய பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிளாக் டவர் மேலே இருக்கக்கூடிய இந்த கோபுரத்தில் பாங்கு சொல்லும் போது இந்த பச்சை நிற லைட் போடுவாங்க. எவ்வளோ தூரம் இருந்தாலும் இந்த லைட்டை வச்சு நம்ம ஹரமில் பாங்கு சொல்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். நான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்த பஸ்ஸு இதுதான். ஜித்தாவிலேருந்து மக்காவுக்கு புல்லட் ட்ரெயின் வழியாக பயணம் செய்யக்கூடிய வழி இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று இடங்களை காண என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.